உங்க அப்பா எங்க போயிருக்கானா?
தம்பி கதிர் வீட்டுக்கு தான் போயிருக்காரு.
ஏன் அங்க போனோம்? எங்க தாத்தாக்கு என்னாச்சு?
ஏன் என்னாச்சு உனக்கு?
உங்க தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தாங்க.
சரி,
உங்க அம்மா அவங்க ரெண்டு பேர்த்தையும் பேசி வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க.
ஏமா இப்படி நடந்துகிட்ட? என்ன காரணத்தினால இப்படி பண்ண? மொத்த வீட்டுல சண்டை நடந்ததா என்கிட்ட சொல்லல. உங்க அப்பா அங்க போயிருப்பாரு, ஃபோன் பண்ணி பாரு மட்டும் சொல்லிட்டீங்க. ஆ? ஏன் என்னாச்சு உங்களுக்கு?
உங்க அம்மாக்கு சொல்லவா வேணும்? அப்பப்ப வேதாளம் முருங்கை மரத்துல ஏறிடுமே, அது மாதிரிதான். அப்படிதான் உங்க அம்மாவும் நடந்துக்கிட்டாங்க. வேதாளம் முருங்கை மரத்துல ஏறிட்டேங்கிற, இப்ப நீ என்கிட்ட எப்படி நடந்துகிட்ட சொல்லட்டுமா அவன்கிட்ட என்ன ஏதுன்னு? இப்ப தெரியும் உன் வண்டவாளம் தண்டவாளம்லாம். என்னை பத்தி சொல்ல வந்துட்ட நீ. சும்மா நிப்பாட்டுங்க, வள வள கொல கொலன்னு இதே பேசிட்டு இருக்காதீங்க.
ஏன் ரெண்டு பேருக்கு என்னாச்சு?
பொண்டாட்டி என்கிட்ட ரொம்ப பேசுறாடா, சொல்லி வையாமா. வீட்டை விட்டு என்னை துரத்தி விடுறேங்கிறா, வீட்டை விட்டு போங்கிறா. நானும் கேளுடா அவள்கிட்ட. அப்பப்பப்பா, நான் என்ன சொன்னேன்? மாமியாரே நீங்க தான் முத சொன்னீங்க உங்க அம்மா வீட்டு கிளம்புன்ட்டு, அதனால நானும் சொன்னேன்.
உங்க பேசினா நீ கூட பேசுவியா?
உங்க அம்மா பேசினா தப்பு இல்ல, நான் கூட பேசினா தப்பாயிரும். வீட்டு பேச்சு பேசினா என்னைய நீ என்னை மாமியார் கூட பார்க்காம அப்படி பேசுறடா. கேளு எல்லாத்தையும். உன் தம்பி கதிரி எனக்கும் உங்க அப்பாக்கும் தீபாவளிக்கு புடவை வேட்டி சட்டி எடுத்து வந்திருக்கேன்.
சரி,
அந்த புடவைய வாங்கி வச்சுட்டு எனக்கு தர மாட்டேங்கிறா, இவளே எல்லாத்தையும் வச்சுக்கிறேங்கிறா. ஏன்னா எடுத்த எடுப்புல உங்க பிள்ளைகிட்ட வேணாம்னு சொல்லிட்டீங்க. எடுத்துட்டு போ இங்கிருந்து, ஒரு துணிமணி எதுவும் வேண்டாம், இன்னும் வேணாம்னு சொல்லிட்டு உங்க மாமன் போனதுக்கு அப்புறம் என்கிட்ட கேட்டா?
அதுக்கு ஏண்டி என் புடவைய வாங்கி நீ வச்சுக்கிட்டியா?
ஆமா, அப்பயே வேணும்னு உதறி தள்ளவங்க எதுக்கு என்கிட்ட கேட்கணுங்கிறேன். கேட்டா கொடுக்கணுமா இல்லையாடா? எனக்கு தானே அவன் வாங்கிட்டு வந்திருக்கான், எனக்கு தானே வந்தாவணும். பொண்டாட்டினா அதை கொடுக்கவே மாட்டேங்கிறா. உங்களுக்கு உங்க சின்ன பிள்ளை ஆகாதான் ஆயிருச்சு.
அப்படிலாம் இல்ல, நீயா பேசாத.
அப்படிதாங்க. நீங்க கடையில இருந்தீங்க, உங்க தம்பி வந்தப்ப வீட்டுல இருந்தீங்க, அவ்வளவுதான். நீங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருப்பீங்க. அம்புட்டு விஷயம் நடந்துச்சு.
ஐயோ, என்ன சொல்ற?
உங்க உறவே வேணான்னு சொல்ற மாதிரி தான் உங்க அம்மா பேசிட்டு இருந்தாங்க. ஆவும் சுதாவும் உங்க தம்பியும் இவ்வளவு வருத்தப்பட்டு வீட்டுக்கு போனாங்க. அதெல்லாம் தெரியாது உங்க அம்மாக்கு. அவங்களுக்கு ஆகாதவங்க வாங்கிட்டு வந்த புடவை மட்டும் வேணும், உங்க தங்கச்சிக்கு போய் இந்த புடவைய கொடுக்கணுமா? நாங்களே கட்ட மாட்டோமா?
ஐயய்யய்ய, புடவைக்கு இவ்வளவு அலப்பறையா?
நல்லா கேளு, மத்த விஷயம்லாம் எதுவும் கேட்டுறாத. நீ ரெண்டு பேர்கிட்ட உங்க அம்மா என்னென்ன பேசியிருக்காங்க, ஏன் இப்படி நடந்துகிட்ட, ஏன் என்ன ஆச்சுன்னு ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டீங்களா உங்க அம்மா கிட்ட? ஏன்னா உங்க அம்மா பண்றது கரெக்டா இருக்கும்பீங்க நீங்க, அப்படிதானே?
அப்படிலாம் இல்ல, தப்பு யார் செஞ்சாலும் அது தப்பு தான்.
ஆ தெரியுதுல. வீட்டுல இருந்துட்டு என்னால வாழ முடியல. என்ன பேச்சு என்னையும் வேற என்னதான் நினைச்சிட்டு இருக்க உங்க அம்மா? நானும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருந்தா எம்புட்டுக்குள்ள பேச்சு பேசுறாங்க என்னையும். யாரு நீ தானே மொத ஆரம்பிச்ச, என்னைய சொல்ல வர? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏன் மாமா முன்னாடி இப்படி பேசிட்டு இருக்கியே? நீங்க எதுவுமே பேசல, வாய் மூடிதான் இருந்தீங்க.
அம்மா நிப்பாட்டுங்க, சண்டை போடாதீங்க.
ஏன்டா நிப்பாட்டணும்? உன் பொண்டாட்டிட்ட சொல்லு. நான்லாம் அப்படிலாம் இருக்க மாட்டேன். என்னை பத்தி யார் என்ன பேசினாலும் நானும் எய்த்து கேட்பேன். யார் எது சொன்னாலும் நானும் அமைதியா போயிட்டு இருக்கணுமா?
நீயாவது அமைதியாரு, எதுக்கு சண்டை? வேண்டாம் புஷ்பா,
யோ என்ன வேண்டாம், அம்மாட்ட சொல்ல வக்கில்ல, ஏன்டா பேச வந்துட்டா?
ரெண்டு பேர்த்தையும் தான் சொல்றேன், அமைதியா இருங்கன்னு. இவ்வளவு இவ்வளவு சண்டை வேண்டவே வேணாம். ஒண்ணும் இல்லாத பிரச்சனைக்கு இவ்வளவு சண்டையாக்கும்.
ஏ கூறு கெட்ட மனுஷா, இது ஒண்ணு இல்லாத பிரச்சனை. இவ்வளவு தூரம் உன்கிட்ட தானே சொன்னேன், என்ன காது கொடுத்து கேட்கலையா நீ? தம்பி பாவம் ஆசையா சுவாதி பிள்ளை கல்யாணத்துக்கு உறுதி பண்ணலான்ட்டு உங்க அப்பாட்ட கேட்க வந்திருக்காரு.
அப்புறம்
என்ன நொப்பரா?
சொல்றதுக்கு நான் பதில் பேசிட்டு இருக்கேன்.
உங்க ரெண்டு பேத்தையும் பேசவே விடல. உங்க அம்மா பாட்டுக்கு வள வள கொல கொலன்னு உங்க அம்மா அம்புட்டு போடு போட்டாங்க. அப்படின்னு நல்லா குழஞ்சு பாவம் வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. கல்யாணத்துக்கு நாலு குளிக்கலான்னு வந்தவங்க எதுவுமே பேச முடியாம போயிட்டாங்க. அதுக்கு காரணம் உங்க அம்மா தானே. கேளு அவங்க அம்மாட்ட.
கேக்குறேன்டி, கேக்குறேன்.
ஏன் முன்னாடியே கேளு. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் உங்க அம்மா அப்பா முன்னாடி என்னை கேப்பில, நிக்க வச்சு கேப்பில, அதே மாதிரி நீ கேளு உங்க அம்மா கிட்ட. ஏன் முன்னாடி கேட்கணும்.
ம் கேக்குறேன்.
என்னடா உன் பொண்டாட்டி சொல்றதெல்லாம் தலையாடிட்டு இருக்க? உன் பொண்டாட்டியை பத்தி உனக்கு தெரியாதா எப்படி நடந்துக்குவா ஏதுன்னு? தங்கச்சி மேலையும் குழந்தை மேலேயும் பாசம் பொங்கிருச்சு போல இருக்கு. பாவம் பாவம் சொல்லிட்டு இருக்க. முன்னாடி அவங்களுக்கு இவ ஆகாதவளா இருந்தா என்ன கூட்டு சேர்ந்த மாதிரி பாவா ஈவன் சொல்லிட்டு இருக்க? ஆமா, நான் அப்படிதான் பேசுவேன். என்ன உங்களுக்கு வந்ததுல இருந்து என் வீட்டுக்காரர் என் பக்கம் கூட பேசல. உங்க பக்கமே இழுத்துக்கிட்டீங்க. என் பக்கம் தானே நியாயம் இருக்கு, அப்ப அவர் தானே பேசி ஆகணும். ஆமா, உன் பக்கம் நியாயமா நியாயம் இருக்கு.
நான் பேசாம கடையிலே இருந்திருக்கலாம். வீட்டுக்கு வந்தது தப்பா போச்சு. எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் எங்க அம்மாவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு அமைதியா போக மாட்டேங்கிறா. இவ்வளவு நான் தான் மாட்டிக்கிட்டு முடிக்க வேண்டியதா இருக்கு.
ஓ, இம்புட்டு பேசுறோமே, ஏதாவது பதில் வந்து பேசுறியாயா? வாயில என்ன கம்மா ஒட்டிருக்க, வாயை மூடிட்டே இருக்க, எதுவும் பேச மாட்டியா நீ?
யாருக்குன்னு பேசுவேன் சொல்லு. சரி, நான் ஒன்னு சொல்றேன், சொல்ற மாதிரி ரெண்டு பேரும் நடந்துக்கணும், சரியா?
நீ முத சொல்லு என்னான்ட்டு.
திரு அம்மாக்கு வாங்கின புடவை நீ வச்சிருக்கீல, திரும்பி அம்மாட்டே கொடுத்துடு.
ஆமா, ஏன் நான் கொடுக்கணும்?
இது அம்மாக்குன்னு வாங்கிட்டு வந்த புடவை, உன்கிட்ட புடவையே இல்லையா?
அப்படி கேளுடா. இப்ப என்ன அந்த புடவை எடுத்து வந்து உங்க அம்மாட்ட கொடுத்தனும் அம்பிட்டு தானே?
ஆ ஆமா.
சரி, நான் கொடுத்துட்றேன். ஆனா
இன்னும் நான் பேசி முடிக்கல, கொஞ்சம் அமைதியா இரு. ஆ, நீங்க செஞ்சது ரொம்ப தப்பு. தம்பி பொண்டாட்டியும் நல்ல விஷயம் பேசுறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க.
அதுக்கே
சொல்றேல கேளுமா. முத சுவாதி பாப்பா விஷயத்தினால இப்படி நடந்துக்கிறீங்க, அதனாலதானே.
ஆமா ஆமா, வேற எதுக்காக?
உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க அமைதியா போயிடணும். அப்புறம் எதுக்கு அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நீங்க பேசுறீங்க?
நல்லா கேளு. நீ மட்டும் யார் மனசே கோர மாதிரி பேச மாட்டியா? ஏன்ட்ட சொல்ல வந்துட்டா ஏண்டி?
பா நீ அமைதியா இரு. சொல்லுமா. புஷ்பானா புடவை எடுத்துட்டு வந்து தரேன்டா. அதே மாதிரி நீங்களும் அப்படியே தம்பி பொண்டாட்டி வீட்டுக்கு வந்தப்ப அவங்கள வீட்டை விட்டு போன்னு சொன்னீங்களே மாணிக்கம்.
நான் என்ன பண்ணணும்? என்ன எங்க போயிட்டீங்க? சொல்லாம கொள்ளாம அங்க போயிட்டீங்க ஏன்? எப்பவுமே உங்க வாயை திறந்தா லட்சுமின்னு தான் வரும். இப்ப என்ன மாணிக்கங்கிறீங்க?
நான் நிலைமை அப்படி ஆயிடுச்சு.
என்ன நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு நான் பண்ணேன் உங்களுக்கு? எதுக்கு அங்க போனீங்க? இங்கேயே எல்லாத்தையும் பேசியாச்சே, அங்க போய் என்னத்த பேசுனீங்க?
எதுவும் சொல்றாப்புல இல்ல.
என்ன சொல்றாப்ல இல்ல? என்ன தாத்தா ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க?
எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு, நான் போய் படுக்கிறேன்.
உங்க அப்பா இப்படி பேசிட்டு போறாரு, என்னடா நீ அமைதியா இருக்க?
இதுல நான் சொல்றதுக்கு என்னமா இருக்கு?
உன்கிட்ட சொல்ல வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும்.
புடவை எடுத்துட்டு வந்து அம்மாட்ட கொடுத்துறாமா?
கொடுக்க முடியாது போயா.
ஏண்டி அம்மாக்கு எடுத்துட்டு வந்த புடவை அதை கொடுத்து தொலையேன். நான் வாங்கி கொடுக்காத புடவையா? இல்ல எனக்கு தெரியாம நிறைய புடவை எடுத்திருக்க.
அதுக்காக எடுத்து வச்சது எனக்கு தான் சரியா? அம்மாக்கும் கிடையாது, உன் தங்கச்சியும் கிடையாது.
சீ, இப்படியா நடந்துக்குவ? முன்னாடி சொன்னி அடி தரேன்ட்டு. அப்ப
ஏ போயா, நான் கடைக்கு போற வேலையை பாரு. இங்க நடக்கிற விஷயம் உனக்கு எதுவும் தேவையே இல்லை சரியா? பெருசா பேச வந்துட்டா பேச்சு. சாப்பிட்டீல, அப்புறம் எதுக்கு உட்காந்துருக்க? எந்திரிச்சு கடைக்கு போ.
வேணும், இது எனக்கு நல்லா வேணும். மாமியாரும் மருமகளும் சேர்ந்து இதை கேளு அதை கேளு இரிட்டேட் பண்ணி இப்ப கேட்டா நான் குத்தமாயிட்டேனா? என்னை பத்தி என்ன விஷயம் இருந்தாலும் எதுவும் நான் கேட்கவும் மாட்டேன், எதுவும் சொல்லிடவும் சொல்லிடாதீங்க.
நான் உன்கிட்ட சொன்னாதானே, அதான் பாத்துக்கலாம்.
இதுக்கப்புறம் சொல்லு, அதுக்கப்புறம் இருக்கு என்ன ஏதுன்னு. என் கடை வேலையை விட்டு இங்க உட்காந்தேல என்னைய தான் சொல்லணும். தப்பு, நான் பண்ணது ரொம்ப தப்பு.
எது எப்படியோ புடவை நமக்கு வந்துருச்சு, யாரும் எதுவும் கேட்கவும் முடியாது. மாமனார் வந்து லட்சுமின்னு கூப்பிடுறவரு இப்ப மாணிக்கன்னு கூப்பிட்டு போறாரு. அவருக்கே சலிச்சு போச்சு. மாமியார் உள்ள பாசமும் குறைஞ்சு போச்சு போல இருக்கு. அதனால தான் இப்பெல்லாம் நடந்துக்கிறாரு. நமக்குன்னு ரெண்டு புடவை வந்துருச்சு, சாக்கிய தச்சு போட்டுக்க வேண்டியதான். அம்மா அம்மா இங்க வாமா. என்னடி? அம்மா அப்பையும் தாத்தாவையும் பார்த்துட்டு வந்துட்டியா? ஆ, தாத்தா அப்பையும் நல்லா இருக்காங்களாம்மா? நீ இவ்வளோ பாசமா இருக்க உங்க அப்பை மேல, ஆனா அவங்க என்னம்மா? ஆ, நல்லா இருக்காங்க. ஆ சரிம்மா, புடவைலாம் கொடுத்தியா? அப்பைக்கு பிடிச்சிருக்கா? எங்க அவங்க வாங்கினாங்க? அவங்க தான் வேணான்ட்டாங்களே. ஆ பிடிச்சிருக்குன்ட்டாங்க. தாத்தா என்ன சொன்னாரு? எப்ப அக்காக்கு நிச்சயம் வச்சுக்கலாம்னு சொன்னாரு? ஆறு மாசம் கழிச்சா இல்ல ஒரு வருஷம் கழிச்சா? ஏய் ஏண்டி? பாத்தியா அக்காவே அவசரப்படுது, சீக்கிரம் உறுதி பண்ணிட்டு ஆசைப்படுது. அப்படிலாம் இல்லம்மா, அவ ஏதாவது பேசிட்டு இருப்பா, நீ கண்டுக்காத. ரெண்டு பொண்ணுங்களும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அங்க என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அக்காக்கு சீக்கிரம் நிச்சயம் ஆக போகுது. அங்க எவ்வளவு ஜாலியா இருக்கும். நீ என்னமா உம்முனே இருக்க? ஏமா என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கேன். ஆ சரிம்மா, என்ன சாப்பாடு செஞ்ச? ஆ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுதான், ரசம் வச்சு உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருக்கேன். ஏய் சூப்பர்மா. நீங்க மதியானம் எங்க சாப்பிட்டீங்க? தாத்தா வீட்லயா? ஆ என்ன சாப்பாடு போட்டாங்க? வழக்கம் போல சாம்பார் ரசம் காய் தான். சரி சரி. ஆ சரிம்மா. ஆ சரிம்மா. தாத்தா வேற எதுவும் சொன்னாரா? சீக்கிரம் உறுதி பண்ணிக்கலாம், சீக்கிரம் பண்ணிடலாம் அப்படின்னாரு. ஆ மாமா அக்காக்கு பூ வாங்கி கொடுத்தாருமா. அதான் ஏண்டி அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்க? அதெல்லாம் அம்மாட்ட சொல்லணுக்கா. ஆ சந்தோஷம். சரிம்மா, நாங்க உள்ளார போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரோம். சாப்பாடு எடுத்து வையே. நான் எடுத்து வைக்கிறேன். இவ்வளோ சந்தோஷமா பேசிட்டு போறாளுங்க. ஆனா எனக்கு தான் மனசு கேட்க மாட்டேங்குது. மாமா இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, உன் மாமியாரு சுவாதி பாப்பா ஃபங்க்ஷனுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டாரு. இவள் என்னன்னா அப்பையே தாத்தான்னு இவ்வளவு பாசமா இருக்காங்க. அந்த பாசத்தை அவங்க அப்பை புரிஞ்சுக்கவும் இல்ல, தெரிஞ்சு பேசுறாங்க. எப்படி இவள்கிட்ட சொல்றது, என்ன சொல்றது, எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. இதுல இருந்து அவரை வரட்டு கேட்போம், என்ன ஏதுன்னு. விஷயத்த சொல்லலாமா வேண்டாமான்ட்டு. இவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியணும்ல. அப்புறம் என்னாச்சு ஏதாச்சும் நம்மளதான் திட்டுவாளுங்க, ஏன் சொல்லலன்ட்டு. வரட்டும் அந்த மனசே சொல்லிக்கலாம். மா வாமா, அந்த வரேன்டி. அவர் மாமன் வீட்டுல இருந்து வந்தவரு எதுவும் பேசாம ஒரு பாடு தூங்குறாரு. ஏங்க தாத்தா ஆட்டோ ஆபரேஷன் ஏதோ பண்ணிருக்கு, எதுவும் கோவப்பட்டு பேசக்கூடாது, சரி கொஞ்சம் அமைதியா பேசலாம் தான் நானும் வந்தேன். ஆனா இவரு என்ன இப்படி தூங்கிட்டு இருக்காரு? லட்சுமி லட்சுமின்னு வாயார என்னைய கூப்பிடவரு அப்படியே என்னை கூப்பிட மாட்டேங்கிறாரு. புதுசா வெறுத்து ஒதுக்கிட்டாரா? தாத்தா ஏன் அங்க மாமன் வீட்டுக்கு போனோம், என்ன ஆச்சாங்க ஏதாச்சு? இருந்த வரைக்கும் கூட லட்சுமி லட்சுமி தான் சொன்னாரு, எதுவும் பேசல கோவப்பட்டு. அங்க போய் என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியலையே. சின்ன வந்து திட்டினானா என்னன்னு தெரியல, ஒன்னும் புரிய மாட்டேங்குதே. எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது, மனசு படபட நடிச்சுக்குது. ஏதோ கோவத்துல அவனை வாங்கிட்டோம், அதை ஒன்னும் நான் பெருசா எடுத்துக்கல. ஆனா சரி எப்படியாவது இன்னைக்கு சமாதானப்படுத்திடலாம் அப்படின்னு நினைச்சா புறா இவட்ட பேசுறது. தாத்தா எப்பா முழிச்சிட்டாரு. தாத்தா என் மேல கோவங்களா? சாரிங்க, மன்னிச்சிடுங்க என்னைய.
நீ மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்ல.
இப்ப நான் யார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்?
நம்ம வீட்டுக்கு வந்ததும் எப்படிலாம் பேசின, மனசு நோக்குற மாதிரி பேசினீல, அவங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
நான்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டேன். நான் ஏன் கேட்கணும்?
பண்றது சரியே இல்ல. நீ அவங்க கிட்ட பேசுனதும் சரியான முறை கிடையாது. எப்படி திட்டி அவமானப்படுத்தி அனுப்புன? நீயே சொல்லு, எனக்கே தோணும் உன் மனசுக்கு நீ பேசுனது சரியா தவறான்ட்டு.
இப்ப நீங்க பண்ணது மட்டும் சரியா? நான் வந்ததுல இருந்து எத்தனை வாட்டி கூப்பிடுறேன், கும்பிட்டு நேரம் தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இப்ப முழிச்சு கிடக்குறீங்க.
தூங்கிட்டு தான் இருந்தேன்.
பொய் சொல்லாதீங்க.
நான் பொய் சொல்ல எந்த அவசியமும் இல்ல.
சரி, எதுக்கு உங்க மாமன் வீட்டுக்கு போனீங்க? அதுவும் என்கிட்ட சொல்லாமே போயிட்டீங்க.
எனக்கு மனசு கேட்கல, அதனாலதான் அவன் வீட்டுக்கு போனேன்.
என்ன சொன்னாங்க அவங்க?
அவங்க ஒன்னும் சொல்லல, நடந்துக்கிற விதம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் தான் ஒண்ணு சொன்னேன்.
என்னது?
சுவாதி பாப்பாவை கண்டாதான் உங்க அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால சுவாதி ஃபங்க்ஷனுக்கு எதுவும் உங்க அம்மா வரமாட்டாப்பா அப்படின்னு நானும் சொல்லிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
சொன்னதுமே உனக்கு அம்பிட்டு சந்தோஷம். மொத்தம் அந்த பேத்தி உனக்கு பிடிக்காமே ஆயிடுச்சு அப்படித்தானே? நல்ல வேளை நானும் கரெக்டா தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நம்ம பையன் அவ பொண்ணுக்குன்னு ஃபங்க்ஷன் நடத்தும் போது நீ அங்க வந்து ஏதாவது வம்பு சண்டை இழுத்து விட்டீன்னா யாருக்கு கஷ்டம்? உனக்கு தான் தெரியாது யார்கிட்ட எப்படி பேசணும் என்னதுன்ட்டு.
எது எப்படியோ அதான் சொல்லிட்டு வந்துட்டீங்களா, நான் எதுக்கு வரமாட்டேன்னு.
வரலையில? சரி சரி, எனக்கும் சந்தோஷம் தான். ஆனா நீ போலேன்னா நானும் போக மாட்டேன்னு நினைச்சுக்காத. நானும் போய் கலந்துக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் வருவேன்.
என்னமோ பண்ணுங்கப்பா. யார் இது கேட்டா? நான் சின்னவ ஜோதி பேத்தி. ஃபங்க்ஷனுக்கு போய் எல்லாத்தையும் நான் செஞ்சுக்கிறேன்.
நீ என்னமோ பண்ணு, எதையோ செய், உன் மனசுல என்ன தோணுதோ எதையோ பண்ணு. நானும் எதுவும் சொல்லல. உன் மனசுல என்ன தோணுதோ பண்ணு, அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
ஆ சரி சரி.
நான் ஒண்ணு, சுவாதி பேத்தி எவ்வளவு பாசமா இருக்கும் உன் மேல. சின்ன பிள்ளையில இருந்து தூக்கி வளர்த்தது நீதான். இப்ப வேணான்னு தூக்கி போட்டினா அதே மாதிரி நடக்க வாய்ப்பு உண்டு, பாத்துக்கோ.
என்ன சொல்ல வரீங்க? நீங்க சொல்றது புரியல.
நானும் எத்தனை காலம் தான் உன் கூட இருக்க போறேன்? எனக்கும் அப்பப்ப உடம்பு முடியாம போயிருது.
தாத்தா இப்பெல்லாம் பேசுறீங்க?
இல்ல, என் உடம்பு சூழ்நிலை தான் சொன்னேன். நான் உன்னை விட்டு சீக்கிரம் போனாலும் சீக்கிரம் உன்னை விட்டு போனாலும் பெரிய மரும கூடலாம் இருக்க முடியாது உன்னால. எனவே உன்னை ஆட்டி வைக்கிறா, அவ்வளவுதான். இப்ப கூட ஒரு சின்ன மரும தான் பாத்துக்கோ. அதனால இப்பயே நல்லா பார்த்து நடந்துக்கோ, எப்படி இருக்கணும்ட்டு. இப்ப நடந்துக்கிறத பார்த்து அப்பா வேண்டாம்னு உன்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னா எங்க போவ வருவ சொல்லு பாப்போம். அதனாலதான் சொல்றேன்.
ஏன் இப்பெல்லாம் பேசுறீங்க? யாரு நீங்க என்னை விட்டு போயிருவீங்களா? இப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. ஏன் என் உயிர் போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் போவோம். இப்பெல்லாம் பேசாதீங்க.
பாக்கலாம் பாக்கலாம்.
ஏன் தாத்தா இப்பெல்லாம் நடந்துக்கிறீங்க? இப்பெல்லாம் பேசி மனசை கஷ்டப்படுத்தாதீங்க.
நீ அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்துறீல, அப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
எத்தனை வாட்டி தான் சொல்லுவீங்க? நான் என்ன பண்ணேன்? அப்ப அவங்க பண்ணதெல்லாம் தப்பு இல்லையா?
அவங்க பண்றதெல்லாம் தப்பு கிடையாது.
எப்படி ஊரார் வீட்டு பிள்ளை நம்ம வீட்டு பிள்ளையாயிருமா? இங்க இருந்து பொம்பளை பிள்ளை தூக்கிட்டு வந்தவன் இல்ல நம்ம வீட்டு பிள்ளையாயிருமா? இல்ல நம்ம ரத்தம் ஆயிருமா?
ஏ எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருப்ப?
அதெல்லாம் மாத்திக்க முடியலங்க. அதெல்லாம் மாத்திக்கவும் முடியல, ஏத்துக்கவும் முடியல.
அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. சீக்கிரமே வக்கீல வர வச்சு யாருக்கு யாருக்கு என்னதுன்னு நான் இருக்கும் போதே எழுதி வச்சிடணும்.
இந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க.
என்னைக்கா இருந்தாலும் பசங்களுக்கு பிரிச்சு கொடுக்கறதானே, சீக்கிரமா எழுதி கொடுத்தரணும்.
உடம்பு நல்லா இருக்குங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. எல்லாம் பேசாதீங்க.
ஆ சரி, நீ கதிர்ட்ட பேசின விதம் எனக்கு பிடிக்கலதான். இருந்தாலும் ஏன் நான் உங்ககிட்ட பேசினேன்னா மனசு உடஞ்சிடக்கூடாது, கவலைப்பட்டுறக்கூடாதுன்னா உங்ககிட்ட இம்புட்டு நேரம் நான் பேசிட்டு இருக்கேன். இல்லைனா இப்பயே உன்னை விட்டு போயிருப்பேன், எப்பயோ உன்னை விட்டு போயிருப்பேன்.
இப்பெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க தான் என் உலகமே.
தான் என் உலகங்கிற. ஆனா நான் சொல்ற விதத்துல நீ நடந்துக்க மாட்டேங்கிற. நான் சொல்றேன் எத்தனை வாட்டி லட்சுமி பேசாத பேசாதன்னு, ஆனா சொல்றதை புரிஞ்சுக்கிறியா? புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. அதான் லட்சுமி எனக்கு பிடிக்கல.
ஏங்க.